கைஸ், நம்மளுடைய வீடியோவில் இளநீ ஏறி தள்ளினது இதெல்லாமே கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஈச்சம்பழம் போய் பெருகின்னு வந்ததும் கவர் பண்ணிட்டேன். இப்போது பனங்காய் ஏறி பனங்காவை நம்ம கவர் பண்ண போகிறோங்க.
அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும், அதன் அழகை குலைக்க மேவும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும்.
பாருங்கள், இவர் தான் ஏற போகிறாரு. சாமி தொட்டு கும்பிட்டு ஏறாராம். அது ஒரு வழக்கங்க. ஏன்னா இப்போ பனங்காய் மரத்தை பொறுத்த வரைக்குமே அதில் கருக்குங்க இருக்கும். அந்த கருக்குங்க என்ன பண்ணும், ஏறுறவங்களும் எப்படி இருந்தாலுமே கொஞ்சமாவது கிராச் பண்ணி ரத்தம் காயம் வந்துடும். அதனால தான் அந்தமாரி தொட்டு கும்பிட்டு ஏறுறது. அதுமாரி தொட்டு கும்பிட்டு ஏறினா ரத்த ரத்த காயம் இல்லாத இறங்கி வரலாம். அதனால தான் அந்தமாரி தொட்டு கும்பிட்டு ஏறுறாங்க. ஆல்மோஸ்ட் பாதி ஏற்றாரு. இன்னொருத்தர் வந்து அந்த மரத்தில் அந்த பனை மரத்தில் ஏறுறாரு. அவர் ஃபுல்லாகவே ஏற்றாரு. ஆனால் அதுக்கு மே அந்த இது வரைக்கும் தான் ஏற முடியும். வேலைக்கு ஆகல இறங்குறாரு. ஏன்னா அது ரொம்ப பெரிய மரங்க, அதனால் ஏற முடியல அவரால். ஆனால் இதுவும் ஏற முடியாது தான் நினைக்கிறேன். ஏன்னா ஓலைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, இப்படி இருக்குது பாருங்கள் ஓலைங்க. இப்படி இருக்கிறதுனால அதில் ஏற முடியாது. பார்க்கலாம், முடியலனாக்கா இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஏ ஆகுமா ஆகாதா?
மேல பிடிக்கிற மட்டைக்குல
ஆ ஆ ஏதோ பிடிக்கிற மட்டை ஏதோ வெட்டிட்டு இருக்கான். ஓகே கேஸ், அது எனக்கு தெரிஞ்சு ஏற முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். சரி வந்துடுறா, என்னது ரிஸ்க் எடுக்கணும் வா. ஓகே கேஸ், அப்போ நம்ம பனங்காய் பனங்காய் ஏறி வெட்டுறது ஃபெயிலர் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியது தாங்க. ஓகே கேஸ், இதோட நம்மளுடைய வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். பனங்காய் வெட்ட முடியல, அது ஒன்று தான் வருத்தம். மற்றபடி ஓகே தான். ஏன்னா அதில் ஏறி கஷ்டப்பட்டு ரத்த காயத்தோடு வர்றதுக்கே ஏறாத அது ஃபெயிலர் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு வர்றதே நல்லது கைஸ். கைஸ், பனை மரத்தில் ஏறிட்டான் பையன். ஏற முடியாதுன்னு நினச்சான், ஏறிட்டான். இதுக்கு மேலே நம்ம பனங்காய் வீடியோவும் கண்டினியூ பண்ணலாங்க. ஏய் பிஞ்செல்லாம் வெட்டாத மச்சான், வேஸ்ட் பண்ணக்கூடாது காயை.
எங்க ஆள் ஒருத்தர் மூச்சு வாங்குறாருங்க.
கத்தி பொக்கையா?
ஆ இப்போ உதவாத கத்தி எடுத்து நான் அவன்கிட்ட கொடுத்தா.
ஆடா பாவி, நல்ல கத்தி தான்டா அது.
ஆ உதவாத கத்தி.
போட்டான் பாருங்க கைஸ்.
தண்ணி.
அதை எடுத்து என்ன பண்ண போறா? அடி
ஒரு கொலை வந்து கீழே விழுந்திருக்கு. இன்னும் எத்தனை கொலை இருக்கா பார்த்து வெட்ட சொல்லலாம் கைஸ்.
ஏய் பிஞ்சு வெட்டாதடா.
தண்ணி அடிச்சு நிற்கிது கையில்.
மச்சான் பிஞ்செல்லாம் வெட்டாத.
பிஞ்சு மட்டும் வெட்டாத. இல்ல ஓலையை வெட்டிட்டு நீ பிஞ்சு பிஞ்சு வெட்டாத.
என்ன பண்ணாலும் தடுக்க முடியாது.
சரி வெட்டு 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 வெட்டு
சரி சரி பாரு பாரு மச்சான். கைஸ் எவ்வளோ ஹைட்டில் இருக்கான் பாருங்க அந்த பையன். வெட்டுடா வெட்டு, வெட்டுடா வெட்டு, நாங்கள் சாப்பிட்றோம்.
பார்த்து
யாரா அவன் அவ்வளோ பெருசு போகிறான் எப்பா டேய்.
பாரு, ஏறும்போது நல்லா ஓலையை வெட்டி விட்டு வந்துரு.
கருக்கு க்ளீன் பண்ணாத இறங்கல இறங்கி வேணாம்.
கரு க்ளீன் பண்ணிட்டு இறங்கு மச்சான், பார்த்து பார்த்து பொறுமையாக வெட்டு.
இதுக்கு எதனா பிளான் பண்ணியா இப்படியே விடக்கூடாது. இதுக்கு எதனா வச்சு செய்யணும்.
வா வா.
செம்மையாக வெட்டிக்குது.
ஆனால் ரொம்ப இலசாட்டங்குது. சரி பரவாயில்ல,
செம்மட்டா
இந்த தண்ணி எல்லையை பூரா அவங்க கிட்ட கொடு, நல்லா கட்ட மாட்டேங்குது தரலாம்.
சாப்பிடலாம்.
செம்மட்டா, டேய் அநியாயத்துக்கு பிஞ்சு வெட்டாதடா.
போட்டு தாக்கு போடுது
டேய் இந்த பக்கம் இருந்து வெட்டுறா பெரிய கோழியா.
மச்சான்.
அநியாயத்துக்கு எதுக்கு பிஞ்சு வெட்டினிக்கிற? அது இருந்தா கூட அப்புறம் நம்மளுக்கு ஆகும். தண்ணி விட்டு அவங்க அப்பா எங்க போகிறாரு?
கத்தாத, வருவார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
வராருப்பா, ஆக்காரு எடுத்து முடிச்சு வராருப்பா எங்க ஆளு.
காய்ஸ் அப்படியே ஐக்கியமாக வராங்க பசங்க ஒரு ஒருத்தரா.
ஏற முடியல சொன்னியே, இவர் ஏறி எடுத்து கீழே கனெக்ட் பண்ணிட்டாரு. நல்லா
சாப்பிட்றதுக்குன்னா உடனே வந்துடுவானுங்க அதெல்லாம்.
பெரிய கோலா
ஏன் அந்த நாய் அப்படியே வெட்டி வர சொல்றது தானே?
ஆ ஏற முடியல வாட்டர்ல வந்துட்டாரு.
காய்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மூணு கொலை வெட் ஆ நாலு கொலை வெட்டிட்டான். அதான் ஒரு நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பத்து கொலை பாஞ்சு கொலை தாங்க.
கத்தி நம்ம போட்டுருப்பா, நான் விசிட்டு இருப்பேன் கத்தி எடுத்து. நான் சொல்றேனே, நான் எடுத்து போட்டுருவேன்.
ஓகே, அடுத்து கீழே வெட்டி சாப்பிடக்குள்ள கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
நீ ரேவதி போய் கையை வைத்தது ரேவதி இல்லையா?
எண்ணெய் வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சா என்னது அது நுங்கு வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். ம் பாருங்க எவ்வளோ இருக்குது.
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ காசு இருக்குது?
டேய் வெட்டி பசங்க கூட நீ தின்னுங்கிற முன்னாடி அங்க பசங்களா இல்ல குழந்தைங்க.
ஓகே கைஸ், இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கைஸ் இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்,
முடிச்சிடா டேய், மேல நசுக்கி பிசுக்கி முடிச்சிரு.
சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.